ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி சீட் பெல்ட் போட்டிங்கன்னா ஜஸ்ட் 90% தான் எஃபெக்டிவ். இந்த மாதிரி போட்டிங்கன்னா 100% effective.
5 minutes later.
Surprise! உன் பர்த்டேக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான் பார்.
ஏற்கனவே கடுப்புல இருக்க, ஓடிரு, கொன்னு போடுவேன்.
7 hours later.
ஏங்க இந்தாங்க டீ.
வைடி எங்க? ஏய், எப்பவும் வைக்கிற இடத்துல வைடி.
ஏன் நீ எந்திரிச்சு குடிக்க மாட்டீங்களோ?
நேற்று ஷாப்பிங் போகும்போது மட்டும் ஏங்க என்னங்க தங்கம் செல்லம். இன்னைக்கு ஷாப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிச்சு நாங்கள் குடிக்கணுமோ?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் எப்பவுமே உங்களை கொஞ்சம் தாங்க செய்றேன். அப்படின்னா சொல்லாதீங்க, கஷ்டமா இருக்கு. சரி எந்திரிங்க, எந்திரிச்சு டீயை குடிச்சு கிளம்புங்க. இன்னைக்கு குறை ஷாப்பிங் இருக்கு, முடிச்சுட்டு வந்துருவோம். எந்திரிங்க. எங்க வைக்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
A few minutes later.
அம்மாவை பார்த்தா கேட்டியா, அப்பாவை பார்த்தா.
என்னங்க என்ன ஆச்சு?
காய்கறி கட் பண்ணும்போது கையை வெட்டிக்கிட்டமா தெரியாம.
ஐயோ, எப்படிங்க விரல வெட்டிக்கிட்டீங்க? ஐயோ, பார்த்து கட் பண்ண மாட்டீங்களா? என்னங்க நீங்க அவ்வளவு கூட கேர்லெஸ்ஸா இருக்கீங்க. என்னங்க நீங்க பாருங்க எவ்வளவு ரத்தம் வருது. இப்ப யார் பாத்திரம் கழுவா?
அட சைக்கோ பிடிச்ச சார்.
The next day.
Johnson, இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, சரியா? உனக்கு எது எதெல்லாம் பிடிக்கலையோ, எதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருக்கோ, எதெல்லாம் உனக்கு துன்பமா இருக்கோ அதெல்லாம் விட்டுரு, சரியா? இந்த வருஷத்தோட ஏற கட்டிடு. ஏற கட்டிட்டு புது வருஷத்துக்குள்ள போகும்போது சந்தோஷமா நிம்மதியா ஹாப்பியா போ, சரியா?
6 hours later.
சொல்லுடா.
சண்முகம், ஈவினிங் வெளியே போலாமா?
ஆ போலாம்டா, எக்ஸிபிஷன் வேற போட்டிருக்காங்க, அங்க போலாம்.
ஓகேடி, டன் டன்.
சொல்லுப்பா.
அம்மா, காலையில இருந்து சண்முகம் ஒரே வயிறு வலியா இருக்காம்மா. அதை ஹாஸ்பிட்டல் மட்டும் கூட்டு போயிட்டு வந்துடும்மா.
அச்சோ அப்படியா? பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாப்பா.
6 months later.
அம்மா, இந்த தோசை வேகவே இல்லை.
ஐயோ சாரிம்மா, உனக்கு வேற சூப்பர் தோசை ஊத்தி தரேம்மா.
அப்ப இது குப்பையில போட்டுட்டா?
குப்பையில எல்லாம் போடாத, அப்பாட்ட எடுத்துட்டு போய் கூட, அப்பா சாப்பிடுவாரு.
தோசை அம்மாட்ட போய் கொடுத்து அது வேவலன்னு சொல்லி வேற தோசை வாங்கிட்டு வா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உளுந்தூர் பேட்டையில நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.